ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சபரிமலைக்கு மாலை அணியும் முறை. கார்த்திகை மாதம் முதல் தேதியன்று மாலை அணிய வேண்டும். அன்று நாள் கிழமை பார்க்க வேண்டியதில்லை. சபரிமலைக்கு செல்லும் தினத்திற்கு முன் நாற்பத்தொன்று நாட்கள் விரதம் கடைபிடிக்கும்படியாக நாள் பார்த்து மாலை அணிய வேண்டும். கோவில் சென்று மாலை அணியலாம். இல்லை, வீட்டு பூஜை அறையில் பெரியவர்கள் கையால் மாலை அணியலாம். குளித்துவிட்டு இறைவனை மனதில் வேண்டி மாலை அணிவது நல்லது. துளசி அல்லது ருத்ராட்ச மாலை அணியலாம். பூ, பழம், தேங்காய், கற்பூரம் கொண்டு அர்ச்சனை செய்து மாலை அணிவது நல்லது. மாலை அணிந்த பிறகு இறையுள்ளம் கொண்டு விரதம் இருப்பது நல்லது. கோபத்தை தவிர்ப்பது நன்மை தரும். கருப்பு மற்றும் நீல ஆடை அணிய வேண்டும். மனதில் ஐயனை நினைத்து எந்த செயலையும் செய்வது நல்லது. விரத காலத்தில் அன்னதானம் செய்வது நல்லது.